நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனி திரு ஆவினன்குடி கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அருள்மிகு திரு ஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் ஆறு கால வேள்வியுடன் தொடங்கி இன்று அதிகாலை 6:30 மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மேலும் நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன், காவல் ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் ஆகியோர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். இதில் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.
தெய்வத்துழலாதே அறியாத வஞ்சரை துரியாதே.
சரவண பவ என்று சொல்லுகிற மந்திரம். சரம் என்றால் நாணல் என்று பொருள், வனம் என்றால் காடு என்று பொருள். நாணல் காட்டுக்குள்ளே வந்தவன் முருகப்பெருமான். நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றியவன், சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றியவன் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வேறல்ல, சிவன் வேறல்ல. அப்படி நெற்றிக்கண்ணிலே அக்கினியாக தோன்றியவன் மன்னிக்கிற குணத்தை ஒரு முறை முருகா என்று சொன்னால் கோடி முறை மந்திரத்தை சொல்வதற்கு சமம். அதனால முருகா என்று சொல்லுங்கள், முருகன் நம்மை காப்பாற்றுவார், கரை சேர்ப்பார் என்று சொல்லி இந்த வர்ணனையை மக்கள் கவிஞர் திரு அரு நாகப்பனார் அவர்கள் தொடர்ந்து
கண்டாலும் நோன்பாது கண்டாலும் பயந்து நட்டாரும் கண்ட குமரா.
பாம்பரையார்த்த பரமன் இடங்கொண்டு இருந்தான் தன் இடை மருந்து இதோ.
11 மணிக்கு மேல் ஆகும்.
சண்டாள சண்டாள சண்டங்க ஜவுளரசு சண்டாள ஓடி வாவா. பெண்டாடு மாறுகிற செய்யாட்டு காய்கட்ட செந்தூரில் வாழும் முருகா. திருத்தாலும் தெரிந்தாலும் திறந்தாலும் தெரிந்தாலும் செம்மையை காக்க வாவா முருகா, செம்மையை காக்க வாவா. நம்மை வாழ வைக்கும் பாலதண்டாயுதபாணி கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக பழனி கோவில் அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அத்தனை அரசுத்துறை அதிகாரிகள் அத்தனை பேர் அறங்காவலர் தலைவர்.
தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் துணி நீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரையார்த்த பரமன் இடங்கொண்டு இருந்தான் தன் இடைமருதி இதோ.
ஹலோ, சாமி தரிசனம் செய்வதற்கு 11 மணிக்கு மேல் ஆகும்.